நின்றதும் கண்களை சுருக்கி பெயர் பலகையை பார்த்தேன். ஜீவானந்த நகர் என்று படித்ததும் அவசர அவசரமாக இறங்கினேன். பஸ் கண்டக்டர் வேற, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா, முன்னாடி இறங்குறதுக்கு என்ன பேஜார் என்று முத்தாய்ப்பு வைத்து வாழ்த்தினான். என் பிழப்பையே படம் எடுத்து தந்து விட்டேனோ. வீட்டுல சொல்லிட்டு தான் வந்தேன். என்னன்னு இந்த ஒரு இடமும் நேரலன்னா இனி ஜாதகமே கையில் எடுக்க மாட்டேன்னு. முன்னாடி இறங்குறதுக்கு என்ன என்றானே அந்த பஸ்காரன். நான் எவ்வளவோ இறங்கித்தான் வந்துட்டேன். நடுத்தர வர்க்கத்து பிராமண குடும்பஸ்தன் கதி பரிதாபந்தான். கிடைச்ச சம்பளத்துல மூணு பெண்களையும் படிக்க வச்சு வேலைக்கு அலைஞ்சு தேடி தந்து அப்புறம் வரன் தேடி தந்து எவ்வளவு கால உழைப்பையும் ஊதியத்தையும் சேர்த்து கண்ணோட இமைக்குள்ள வச்சு வளர்த்த செல்லங்களை பிறர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்கள சேமமா இருப்பாங்களான்னு ஜோசியம் பாக்குற அளவுக்கு இறங்கிட்டேனே. சம்பந்திங்கள் இட்ட கட்டளைக்கு பெருமாள் மாடு மாதிரி தலை ஆட்டிட்டு மாப்பிள்ளை ஆட்டும் கோலுக்கு நர்த்தனமாடி பெண்களின் கண் பிசைதலுக்கு பயந்துகிட்டு, சரி இந்த கடைக்குட்டி சரையுக்காவது கல்யாணம் பண்ணாம அவளை அப்படியே வீட்டுல வச்சுக்கலான்னு இருக்கேனே, அதுக்கும் மனசு துணியல. கடமையில தவறி விடுறதா ஒரு உறுத்தல் உள்ளத்தை அரிக்குது. தோ கிளம்பிட்டேன். செவ்வாய் தோஷ ஜாதகங்கள் கிடைக்கிறது கஷ்டம். ரொம்ப ரொம்ப நன்றா பொருதி இருக்கிறதாம் எங்க ஜோசியர் சொல்லிட்டாரு. அவங்க ஜோசியரும் ஆமோதிக்கணுமே, அப்புறம்ல பேசலாம். எனக்கும் என் மனைவிக்கும் யார் ஜாதகம் பார்த்தாங்க? பையன் நல்ல குடும்பம், பிழைச்சுக்குவான், ஆரோக்கியமா இருக்கான்னு பார்த்தாரு என் மாமனார். என் அப்பாவை கேட்டாரு. பொண்ணு அடக்கம், வீட்டு வேலைகளை நிர்வகிப்பா, பார்க்க பரவாயில்லன்னு என் அப்பாவும் ஒப்புத்துக்கிட்டார். அவ்வளவுதான். எங்க முப்பது வருட தாம்பத்தில ஒரு நாள் கூட பெரிய உரசல்லாம் ஏதும் இல்லை. இந்த காலத்துல பையனும் பொண்ணும் தாமாவே பார்த்து விரும்பி மனம் முடிச்சுக்கிறாங்க. என்னை போல எத்தனை பேர் அப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம ஜாதக கட்டை தூக்கிட்டு அலையறோம். என் சிந்தனைகள் எனக்கு துணை இருந்தன போலும். வேகமா நடந்து வந்துட்டேன். சிவப்பு கட்டடம், வீட்டுக்கு வெளியே கார்பரேஷன் வச்ச செடி கூண்டுல வளர முயந்துட்டு இருந்தது. அடையாளம் சரியா இருக்கவே நேர போனேன். சந்தேகத்துக்கு இடமில்லாம பல பலன்னு பிற்பகல் வெயில்ல மின்னுன இரண்டு பித்தளை தகடுகள்ல ஒண்ணுல கே நடேசன்னும் மற்றதுல டாக்டர் என் முரளினும் செதுக்கிருக்கிறத கண்டு வெளிக்கதவை திறக்குனேன். நன்னா திறக்க முடியாம அங்க இருக்க காரோட பின்புறம் மோதியது கதவு. மெல்ல வளைஞ்சு உள்ள நுழைஞ்சு கதவை மழைய பழையபடி மூடிய பிறந்தான் உள்ள எடி அடி எடுத்து வைக்க முடிஞ்சுது. நந்திய விலக சொல்லி அன்னைக்கு நந்தன் பாடிட்டான். இன்னைக்கு எனக்கே அவ்வளவு திறமை. அந்த அம்பாசிடர் காரை கட்டி தழுவி முன்புறம் வந்தேன். ஒரு தினுசா படிக்கட்டை பிடிச்சிட்டு ஏறி வீட்டு கதவுல இருந்த விழிமணியை அழுத்தினேன். யாரது என்ற கேள்வியை பின்தொடர்ந்து ஒரு வெண்மணி கதவை மெதுவா திறந்தா. கார் மீது பின்புறமா விழாம சமாளிச்சு, நான் மகாதேவன், மயிலாப்பூர் சாலை தெருவிலிருந்து என்று நான் கூறி முடிப்பதற்குள் அந்த அம்மாள் கதவை நன்றாக திறந்து வாருங்கள் என்று அழைத்தாள். உங்க போன் வந்துச்சு, இவர் வீட்டில தான் இருக்கார் என்று கூறிவிட்டு மாடிக்கு இன்டர்காமில் தகவல் சொன்னாள். என்னை ஒரு இருக்கையில் அமர்த்திவிட்டு உள்ளே போய்விட்டாள்.
டாக்டர் முரளியின் தகப்பனார் இறங்கி வந்தார். புதிய மாதிரி ஃப்ரேம் போட்ட கண்ணாடி, துல்லிய பாலியஸ்டர் வேட்டி, அரைக்கை பட்டுச்சட்டை, பார்க்க கம்பீரமாக இருந்தார் நடேசன். நான் என் உடைகளை ஒரு தரம் கண்ணோட்டம் விட்டேன். மடிப்பு கலைந்து பஸ்ஸில் நசுங்கி என்னைப் போலவே ஜீவனும் இல்லாமல் ஆனந்தமும் இல்லாமல் காணப்பட்டது. கை கூப்பி வரவேற்றார் நடேசன். நான் எழுந்து பவ்யமாக மறுவணக்கம் செலுத்தினேன். உட்காருங்க என்று தன் இருக்கையை காட்டிவிட்டு அவர் தானும் அமர்ந்தார். பீங்கான் கோப்பைகளில் மணக்கும் காஃபியுடன் வீட்டு அம்மாள் வந்து எங்கள் இருவரிடம் நீட்டிவிட்டு தானும் ஒரு கோப்பையை எடுத்தவாறு எதிரே ஒரு இருக்கையில் அமர்ந்தாள். நாங்க இன்னும் ஜாதகம் பார்க்கல, உங்களுக்கு சரியா தானே இருக்கு என்று கேட்டார் நடேசன். வேண்டாம் என்று மறுப்பதற்கு ஒரு அஸ்திரமாக ஜாதகத்தை வைத்திருக்கிறார்களா, உண்மையிலேயே பார்க்கவில்லையா என்றும் புரியவில்லை. நானும் சாவதானமாக, ஏன் ஜோசியர் படி நல்ல பொருத்தம், அங்கேயும் பார்த்து சொல்லிட்டா மேற்கொண்டு வேலைகளை கவனிக்கலாம், சத்திரம் கிடைக்க ஒரு தபசே இருக்கணும் என்றேன். தாங்கள் தயாராக இல்லை என்றால் என்னை இன்று வர சொல்லுவானேன்? தொலைபேசியிலே தகவல் தரக்கூடாதா? அவர்கள் பிள்ளை வீட்டுக்காரர்கள். என் பெண் செவ்வாய் தோஷம், என் பெண் ஜாதகம் செவ்வாய் தோஷம். நான் மௌனமாக தலை கவிழ்ந்தேன். அவர்கள் என்ன பதில் சொல்வார்களோ என்று என் செவி மட்டும் கூர்மையாக காத்தது. பையன் பொண்ணை பார்க்கட்டுமே என்றார் நடேசன். இந்த காலத்துல பெண்கள் வயது வந்தவங்க, பார்த்தப்புறம் ஜாதகம் சரியில்லைன்றது உசிதம் இல்லைல்ல. உங்க ஜோசியர் பச்சை கொடி காட்டட்டும், நாம அப்புறம் பேசுவோம் என்று கூறிவிட்டு நான் எழுந்திருக்கலானேன். காஃபி சாப்பிடுங்கோ, ஆறி போயிடும் என்றாள் பையனின் தாய். பையனை பத்தி நீங்க ஒண்ணுமே கேட்கலையே, அவன் மணிப்பால்ல படிச்சு பட்டம் பெற்றான், வெளிநாட்டு பரீட்சைகளும் எழுதியிருக்கான் என்று நடேசன் துவங்கினார். மரியாதை கருதி காஃபியை அருந்தியவாறே சிந்திக்க ஆரம்பித்தேன். இதை தவிர வேற செவ்வாய் தோஷ ஜாதகம் ஏதாவது கைவசம் உண்டா என்று நான் எண்ணம் விட்ட வண்ணம் இருந்தபடியால் அவர்கள் பேசியதில் பாதிக்கு மேல் என் மனதில் பதியவில்லை. இதெல்லாம் அவன் வாங்கின பரிசுகள் என்று ஸ்ரீமதி நடேசன் சுவரில் பொருத்தியிருந்த கண்ணாடி பீரோவை காட்டினாள். இரண்டு பதக்கங்கள், இரண்டு கோப்பைகள் ஏதோ இருப்பதை கண்டேன். பையன் சில கொள்கைகள் வச்சிருக்கான். நீங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, சொல்லிடுறேன். நம்ம சம்பிரதாயப்படி பெண் பார்க்கும் படலம் அவனுக்கு பிடிக்கல. எங்கேயாவது போய் பொது இடத்துல பார்க்கலாங்கிறான். பொண்ணோட சில வார்த்தைகள் பேச வேணுமா. அவர்கள் அடுக்கிக் கொண்டே போனார்கள். நான் இடைமறித்து, பிராப்தம் இருந்தா பார்ப்போம், எனக்கு ஒரு கார்டு போட்டுடுங்க என்று கூறிவிட்டு காஃபி கோப்பையை கீழே வைத்தேன். தம்பதிகள் எழுந்து வழி அனுப்ப வெளியே வந்தனர். மறுபடியும் முதற்படியில் ஒரு சர்க்கஸ். காரின் முகப்பின் மீது ஒரு கை வைத்தவாறு வெளிக்கதவை எட்டிவிட்டேன். இன்னும் காருக்கு ஷெட் கட்டலையாக்கும் என்று என்னால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. இந்த காலத்துல கண்மறைவா காரை பூட்டி வச்சுட்டு தூங்குனா அவ்வளவுதான் என்றார் நடேசன். என் கண் முன் வீட்டின் பக்கவாட்டில் காலியாக கிடந்த பத்தடி நிலம் பரவி நின்றது. கேட்டை மூடிவிட்டு தெருவில் நின்று ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு வீடு நோக்கி கிளம்பினேன். ஊரை விட்டு எங்கேயோ தொலை தூரத்தில் வீட்டை கட்டி போட்டு விடுகிறார்கள்.
அவர்கள் சொந்த காரில் பவனி வருவார்கள். என்னை போன்றவர்களோ? இனி இப்படி எட்டாத இடத்தில் வரன் இருந்தால் நான் அந்த ஜாதகத்தை தொடக்கூட போவதில்லை. இப்படி ஒரு உறுதி எடுத்த பிறகு எனக்கு கொஞ்சம் தெம்பு வந்தது. வேகமாக நடந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்தேன். பஸ்ஸும் வந்தது. ஏறி அமர்ந்து வீடு வந்து சேர்ந்தேன். என் மனைவி ஆவலோடு எதிரே வந்தாள். உதட்டை பிதுக்கிவிட்டு என் சாய்வு நாற்காலியில் பொத்தென்று விழுந்தேன். என்னாச்சு? ஒண்ணுமே ஆகல. அழகான வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே ஒருத்தரோட ஒருத்தர் டெலிஃபோன்ல பேசிக்கிறா. நல்ல காஃபி தரா. இதுதான் இன்னைக்கு கிடைச்ச ஞானம் என்று எரிச்சலுடன் பதிலளித்தேன். அவள் இங்கிதமாக அப்பால் போய்விட்டாள். மெல்ல மின் விசறி இயங்கியது. நான் கண்ணை மூடி ஆசுவாசப்படுத்திக் கொண்டேன். ஏமாற்றத்தின் கைப்பு ஓரளவு அடங்கியது. நான் யாருடனும் எதை பற்றியும் பேசவில்லை. என் பெண் சரயு கூட என்னிடம் ஏதும் கேட்கவில்லை. ஆஸ்பத்திரியிலிருந்து அலுத்து வந்த அவள் கை கால் முகம் கழுவி என் எதிரே அமர்ந்தாள். ரெக்கார்டரில் இதமான சங்கீதம் போட்டாள். வயலின் இசை மிருதுவாக என் நரம்புகளை வருடி கொடுத்தது. கண்களை மூடியபடி படுத்திருந்த நான் மெல்ல திருட்டுத்தனமாக ஒரு கண் இமையை விலக்கி அவள் முகத்தை நோட்டம் விட்டேன். சஞ்சலமின்றி இளம் புன்னகை ஒன்று முகத்தில் தவழ அவள் சங்கீதத்தை ரசித்தாள். கால்களை நீட்டி கிழவி போல நீவி விட்டு கொண்டாள். ஏம்மா கால் வலிக்கிறதா என்று கரிசனத்தோடு கேட்டு அவள் தாய் அவளுக்கு பலகாரம் காப்பியை தந்தாள். நாலு ஆபரேஷன், இரண்டு எமர்ஜென்சி கேஸ் அட்மிஷன் தவிர வழக்கமான நட, மூணு நர்ஸ் லீவு என்றாள் சரயு சுருக்கமாக. பேசாம உன் பெரியக்கா மாதிரி பேங்க் வேலைக்கு போயிருக்கலாம், இல்லையோ சின்னவ மாதிரி டீச்சர் ஆயிருக்கலாம். ஓய்வே இல்லாத வேலையை தேர்ந்துட்டுட்ட என்றாள் தாய். சரிம்மா, எல்லாரும் பேங்க்லயே உட்காந்துக்கிட்டோம். பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா யார் நோயாளிகளை பாத்துக்குவா? நீ தானே சொன்ன அப்பா ஆஸ்பத்திரியில இருந்தப்போ அந்த நர்ஸ் ஒவ்வொருத்தையும் உனக்கு பொண்ணு மாதிரி இருந்தான்னு. பெண் தாயின் வாயை மடக்கி அனுப்பிவிட்டாள். எனக்கும் என் குழந்தையின் அலுப்பை பார்த்து கஷ்டமாக இருந்தது. ஆனால் அவளே தான் இதை தேர்ந்தெடுத்து படித்தாள். வாய்ப்பு கிடைத்தால் டாக்டராக கூட போக ஆசைப்பட்டாள். பெண் வேலைக்கு போக வேண்டும் என்று இரண்டு மூன்று நபர்கள் கேட்ட பிறகுதான் பெரியவளை வேலைக்கு அனுப்பினேன். பிறகு இருவருக்கும் தொழில் கல்வியே கற்றுக் கொடுத்தேன். நான் உறங்கிவிட்டேன் போலும். உணவருந்த அழைத்த பின் எழுந்தேன். சாப்பாடு முடிந்ததும் யாருடன் பேசாமல் படுக்கைக்கே விரைந்தேன். சற்றைக்கெல்லாம் என் நெற்றி மீது இதமாக ஒரு கை வருடியது. என் மகள் என் நாடியை பார்த்தாள். அடுத்தபடி இரத்த அழுத்தம் பார்ப்பாள். நான் எனக்குள் சிரித்து கொண்டேன். என்னப்பா, என்ன நடந்தது? ஏன் இப்படி படபடப்பு வந்துட்டது என்று அவள் பரிவுடன் விசாரித்தாள். ஒன்னும் இல்லம்மா, சோர்ந்து போறதுல பயன் என்னப்பா? அனாவசியமா கவலைப்படுறேன் நீங்க. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் என்று நான் பாடுபடுவது அனாவசியமான கவலையா? மறுநாள் காலை எழுந்ததுமே சோர்வு தொடர்ந்தது. அதனால் பல் துலக்கி காஃபி அருந்திவிட்டு மீண்டும் படுத்து உறங்கிவிட்டேன். சரயு வேலைக்கு போய்விட்டாள் போலும். எதிர் வீட்டில் எனக்காக போன் வந்திருப்பதாக என்னை எழுப்பவே அதிசயப்பட்டபடி அங்கு சென்றேன். நடேசன் தான் பேசினார்.
இந்த நம்பர்ல என்ன கூப்பிடலான்னு எப்படி தெரிஞ்சுது என்று முதலில் வியப்புடன் கேட்டேன். அங்க இருக்கிறது என்னுடைய பள்ளித்தோழன்னு நேத்து திடீர்னு தெரிஞ்சுது, இப்ப பேச வசதியாச்சு என்று நடேசன் சகஜமாக பேசினார். அப்படியா, சொல்லுங்க என்றேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா இன்னைக்கு மாலை காந்திஜி சிலைக்கருக உங்க பொண்ணை அழைச்சின்னு வர முடியுமா? என் மனைவியும் நானும் பையனை கூட்டின்னு வரோம் என்றார். ஜாதகம் பார்த்தாச்சா என்று நான் எச்சரிக்கையுடன் கேட்டேன். ஆச்சு, நீங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனப்புறம் உடனே கார் எடுத்துன்னு போய் பார்த்தேன். அங்கதான் என் ஃப்ரெண்டை, அதாவது உங்க எதிர் வீட்டுக்காரனை பார்க்க நேர்ந்தது என்று அவர் விவரித்தார். சரி, நான் வீட்டுக்கு போய் கேட்டு வந்து சொல்றேன். என் பொண்ணு வேலைக்கு போயாச்சு. நான் டெலிபோனை வைத்துவிட்டு அந்த வீட்டு மனிதர்களிடம் நன்றி தெரிவித்து விட்டு கிளம்பினேன். என்ன சொன்னான் நடேசன் என்று அவர் கேட்ட பிறகு விமர விவரமெல்லாம் கூறினேன். நான் சொன்னேன் அவனுக்கு சரயு மாதிரி பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்னு. பிராப்தம் எப்படியோ என்று வழவழவென்று பதில் தந்துவிட்டு என் வீடு திரும்பினேன். என் மனைவியுடன் பேசி முடித்து பெண்ணை போய் பார்த்து வர சொல்லிவிட்டு வந்தேன். வீட்டிலேயே கொஞ்சம் தித்திப்பு, காரம், பட்சணங்கள் செய்து முடித்தாள் என் மனைவி. மாலை நாங்கள் மூவரும் கடற்கரைக்கு சென்றோம். காந்திஜி சிலை அருகில் படிக்கட்டுகளில் அவர்கள் மகன் முரணி முரளி, மகள் ரத்தினா சகிதம் காத்திருந்தனர். நான் பரஸ்பரம் எல்லோரையும் அறிமுகப்படுத்தினேன். பிறகு மௌனமாக எல்லோரும் மணற்பரப்பை அடைந்தோம். எல்லாரும் உட்காரலாமே என்று நடேசன் தொடங்கினார். முதலில் கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது. என் மனைவி பட்சணங்களை எடுத்து காகித தட்டுகளில் பரிமாறி உபசரிக்க தொடங்கியதும் எல்லோருக்கும் பேசத் தோன்றியது. டாக்டர் முரளி சரயுவை பார்த்து நேரடியாக பேசினான். எந்த காலேஜில் படிச்சீங்க என்று கேட்டான். குயின் மேரிஸ். நீங்க என்று அவளும் சகஜமாக பேசினாள். நடேசன் சரயுவை பாடச் சொன்னார். அவள் தேவாரம் ஒன்றை பாடினாள். பேச்சு கடை கட்டிவிட்டது. என்ன நகை போட போறீங்க என்று முரளியின் தாயார் ஆரம்பித்தாள். என் மனைவி சொன்னால், பதினஞ்சு பவுன் தானா? எங்க பொண்ணுக்கு இருபது போட்டோம், தவிர மாப்பிள்ளைக்கு மைனர் செயின், மோதிரம் இதெல்லாம் பழக்கம் தானே என்றாள் அந்த அம்மாள். மற்ற ரெண்டு பொண்ணுக்கும் பத்து பவுன் தான் போட முடிஞ்சுது. இவ சம்பாத்தியத்தை சேர்த்துதான் அஞ்சு மேல போட முடியறது என்று விளக்கினேன் நான். நாங்க வரதட்சணை வாங்க மாட்டோம். உங்களுக்கு வேளச்சேரியில ஒரு வீடு இருக்கிறதாமே என்று ஆரம்பித்தாள் முரளியின் தாயார். டாக்டர் என்னை சட்டென்று உன்னினான். நான் அவங்களுக்கு உடனே பதில் சொல்லல. என் மகளை பார்த்து, சரயு நீ என்ன சொல்ற? தனியா சொல்றதானா உன் அம்மாவை அந்தண்ட அழிச்சுன்னு போய் சொல்லு என்றேன். முடிவை அவள் கையில் விடலாம் என்ற நோக்கம் எனக்கு. அவள் மட்டும் மனப்பூர்வமாக அந்த பையனை விரும்பினால் நான் என் வீட்டை விட்டுத்தர தயாராக இருந்தேன். டாக்டருக்கு என்ன பிளட் குரூப் கேளுங்கப்பா என்றாள் அவள் சம்பந்தம் இல்லாமல். ஏன் கேட்கிற என்றேன் ஆச்சரியத்துடன். எனக்கு ஆர்எச் ஃபேக்டர் இருக்கே, நீங்க ஜாதக பொருத்தத்தையே பாக்குறீங்க, அதுல ஒருத்தர் சொன்ன மாதிரி ஒருத்தர் சொல்லலன்னு பேசிக்கிறீங்க. வைத்தியத்துல அப்படி கிடையாது அப்பா, சில ரத்தம் தான் சேரும். அந்த வித்தியாசத்துல எத்தனை தாம்பத்தியம் திண்டாடி போறதுப்பா. டாக்டர் கேளுங்க, எங்க கிளினிக்ல பல கேஸ் என்றாள் சரயு நிதானமாக.
என்ன இப்படி பேசுறா உங்க பொண்ணு, நினைச்சு பார்த்தா அசிங்கமா இல்ல என்று வெகுண்டு எழுந்தான் டாக்டர் முரளி. இந்த காலத்து பெண்களுக்கு வெட்கமே என்று இல்லை என்றாள் அவனுடைய தாய். புத்திசாலியா தானே பேசினான்னா, உன் பிளட் குரூப்பை சொல்ல என்று இடைமறித்தாள் அவர்கள் பெண் ரத்தினா. ரத்னா என்று கோபமாக பெண்ணை அடக்கினார் நடேசன். அவள் பயந்து பின்பக்கமாக நகர்ந்து விட்டாள். என்னம்மா சரயு, இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டிருந்தா நானே மாமிட்ட ரகசியமா விசாரிச்சிருப்பேனே, பாரு அவர் உன்னை தப்பா எடை போடுறா என்று என் மனைவி மிக்க துக்கத்துடன் தன் மகளிடம் கெஞ்சினாள். நடேசன் மேல் துண்டை எடுத்து உருவி போட்டுக்கொண்டார். சார், நீங்களும் நானும் பேசுவோம். எனக்கு பளிச்சுன்னு பேச தெரியும். என் பையன் ஓரளவு நன்னா கால் ஊறிட்டான். நாங்க இருக்கிற வேளச்சேரி வட்டாரத்துல ஒரு நல்ல மருத்துவமனை தேவைப்படுறது. எனக்கு இன்னொரு பொண்ணு கல்யாணத்துக்கு இருக்கா. அதனால அந்த வசதியை அவனுக்கு செஞ்சு கொடுக்க முடியல. உங்க வீட்டை உங்க பொண்ணு பேர்ல எழுதி வச்சா நல்லா இருக்கும். உங்க பொண்ணு தானே வாழ போறா. செவ்வாய் தோஷ ஜாதகம், நர்ஸ் வேலை பார்த்த பொண்ணு என்று கூறி நிறுத்தினார். ஏன் நர்ஸ் வேலைக்கு என்ன, புனிதமான தொழிலை அவளே தேர்ந்தெடுத்தா என்றேன் பெருமையாக. புனிதம்தான், லட்சியவாதத்துக்கு சரிதான். ஆனா எத்தனை பேர் அழுக்கையெல்லாம் அப்புறப்படுத்திருப்பா, அதை நினைச்சா ரொம்ப பேர் யோசிப்பாளே என்றாள் திருமதி நடேசன். நான் என் மகளை பார்த்தேன். அவள் கண்களில் தீ மூழ்வது புரிந்தது. டாக்டர் தொழில் மட்டும் என்று அவள் அந்த அம்மாளை பார்த்து கேட்டுவிட்டாள். எனக்கு கல் வார்த்தது போல் ஆகிவிட்டது. அவரைப் போலவே நானும் என் மேல் துண்டை மடித்து நின்றேன். நல்ல இதமான சூழ்நிலையில இருக்கும். இப்படியே பிரிவோம் சார். எனக்கு வேளச்சேரியில ஒரு சின்ன வீடு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் வயசான காலத்துல இருக்க ஒரு நிழல். அதுல இப்போ இருந்தா செலவுக்கு பணம் குறையும், வெட்டி கட்டணும். நான் சாதாரண நடுத்தர வர்க்கத்து மனிதன் சார். நிறைய வாடகைக்கு அதை யாருக்கோ கொடுத்துட்டு நான் சொற்ப குடி கூலியில அற்ப வசதியோட ஒண்டு கொடுத்துற நடத்துறேன் சார். நமக்கு ஒத்து வராது சார். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்மா. உங்க வீட்டுக்கு வாசல்ல கார் நிறுத்தி இருந்த விதம் ஒன்னே என்னை விரட்டி இருக்கணும். வீட்டை தேடி வருபவர்களை தாராளமா வரவேற்காம ஒரு பெரிய நந்தியை குறுக்க நிறுத்தினதுல புரியுது உங்களுக்கு அடுத்தவங்க மனநிலை பத்தி கவலை கிடையாதுன்னு. சொத்து மீது அபார ஆசை. போதும் சார். உங்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தா எனக்கு என்ன சார்? மனம் விசாலமில்லாத வீட்டுல என் பொண்ணுக்கு புழுக்கமாயிடும். செவ்வா செவ்வா தோஷம் கிடக்கட்டும் சார். என் பொண்ணுக்கு நல்ல இன்பமான நிறைவான வாழ்க்கை வேணும். அதுதான் முக்கியம். நானும் என் உடம்புல யுக யுகமா ஊறிட்ட பழக்கத்துல அவளுக்கு மன வாழ்க்கையில ஒரு பாதுகாப்பு தேடினது உண்மைதான். பாதுகாப்பு என்ன பெரிய பாதுகாப்பு? நீங்க ஒரு நல்ல யோசனை சொன்னீங்க. வீட்டை அவ பேர்ல எழுதி வச்சிடுறேன். Thanks sir, என் புத்தியை தெளிவுபடுத்திட்டீங்க. அவ தான் தொழிலை செஞ்சுட்டு பிறர் கஷ்டத்தை நீக்கின்னு வாழட்டும். நான் படபடப்பாய் பேசிவிட்டேன். என் மூச்சு வாங்கியது, முகம் சிவந்தது. வைத்தியனின் நுண்ணறிவுடன் முரளி சட்டென்று என் நாடியை பார்த்தான். சரயு அதற்குள் என்னை தழுவியபடி அமர வைத்து, எதுக்குப்பா உணர்ச்சி வசப்படுறீங்க?
நீங்க இனி செய்ய போறதெல்லாம் இப்ப விஸ்தரிக்கணுமா? சரிப்படலைன்னா போச்சு என்று அன்புடன் கடிந்தாள். என் மனைவி தன் தலைப்பால் என் முகத்தை விசிறினாள். வாடா முரளி, அவர் கையை விடு என்று கட்டளையிட்டார் தந்தை. அவன் என் கையை பார்த்துவிட்டு ஹார்ட் என்று முடிக்காமல் சரயுவை கேட்டான். ஆமாம் என்று என் மகள் கண்ணிமைத்தாள். அவன் வேகமாக நடந்து செல்லும் தன் பெற்றோரை பின்பற்றவும் முடியாமல் எங்களை அப்படியே விட்டுவிடவும் துணியாமல் தவித்தான். நீங்க போங்க, எனக்கு பழக்கம், நான் பாத்துக்கிறேன் என்றாள் சரயு. அவன் கைகூப்பி விடை பெற்று சென்றான். இப்பொழுது அவன் முகத்தில் ஒரு கனிவு இருந்தது. நான் ஆசுவாசப்படையும் வரை அவன் என் அருகில் இருந்தான். பிறகு மிஸ் சரயு, என் பிளட் குரூப் கூட என்று ஆரம்பித்தவனை சரயு கை அமர்த்தி நிறுத்திவிட்டாள். இனி தேவையில்லை, நான் இனி கன்னியாகவே இருப்பதா தீர்மானிச்சுட்டேன். என் தகப்பனாருக்கு ஒரு மகன் இல்லை. எப்படி அப்படி ஒருத்தன் இருந்தா அவன் என் அப்பா அம்மாவை கவனிப்பான். அவன் கடமை தவறுனாலும் ஊரார் அவனை சொல்லி செய்ய வைப்பாங்க. இன்னைக்கு இவ்வளவு விஸ்தாரமா பேசின அப்புறம்தான் எனக்கு எல்லாம் தெள்ளுன்னு புரிஞ்சுது. நான் இனி என் பெற்றோருக்கு ஒரே பிள்ளை என்றாள் சரயு தீர்க்கமானமாக. எனக்கும் இன்னைக்கு பல விஷயம் புரிஞ்சுது. நீங்க சொல்றது போல ரத்த குரூப் கவனிக்க வேண்டியதுதான். நடேசன் தூர நின்று மகனுக்காக காத்திருப்பது தெரிந்தது. ரத்னா ஓடோடி வந்தாள். அண்ணா, அப்பா கோவமா இருக்கார், வா சீக்கிரம் என்றாள். டாக்டர் முரளி கிளம்பி விட்டான். அவன் திரும்பி பாராமல் தன் தங்கையுடன் நடந்தான். தன் பெற்றோர் இருக்குமிடம் கடைந்தவுடன் ஒரு முறை திரும்பி பார்த்தார்கள் அண்ணன் தங்கை இருவரும். கையை உயர தூக்கி அஞ்சலி செய்தனர். நானும் கையை தூக்கி ஆமோதித்தேன். வெக்கமில்லைன்னு ஒன்னு சொன்னார்களே, அந்த பையனுக்கு தான் வெக்கமில்லை. அப்பாவோட சேர்றான், நம்மகிட்டையும் குழையறான். நான் நர நர என்று பல்லை கடித்தேன். போதும்பா, அவங்களா போயிட்டாங்க, இன்னும் என்ன கோபமும் தாபமும் என்றாள் சரயு. படிப்பும் பண்பும் அவங்க உடம்புல ஊறவே இல்லையே. டாக்டர் பையன் தன் தொழிலோட புனிதம் புரியாம வியாபாரமா நினைக்கிறானே என்று என் மனைவி அங்கலாய்த்தாள். ஊறி போனதையெல்லாம் ஒரே நாள்ல நீக்கிட முடியாதம்மா. பசங்களை படிக்க வைக்கணும், வேலைக்கு அனுப்பணும், கல்யாணம் செஞ்சு வைக்கணும். இப்படி ஒரு நியதி. ரயில் வண்டி தொடர் மாதிரி ஒரே மாதிரி ஜாதகம், பொண்ணு பாக்குறது, லௌகீகம் பேசுறது எல்லாம் கண்மூடித்தனமா நடக்கிறது. இப்படி எத்தனை பேர்மா இந்த அப்பா மாதிரி உப்பு காகிதமா உரசி எடுப்பா சொல்லு என்று மொழிந்துவிட்டு என் மகள் பெரிய நகைச்சுவை கண்டவள் போல் கலகலவென்று சிரித்தாள். இந்த மாதிரி ஊறிப்போன வியாதிகளுக்கு என்னை போல் ஒரு இதய கோளாறு என்ன செய்துவிட முடியும்? என் பெண்ணும் அந்த டாக்டரும் ரத்தினாவும் கை தூக்கி காட்டிக் கொண்ட போது இந்த இளைஞர் உலகம்தான் வழிகாட்டப் போகிறது என்று எனக்கு தோன்றியது.